ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இப்போ நடக்கிற கொடுமைக்கெல்லாம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் நிச்சயமாக மாறுதல்கள் நடக்கும். எந்த கொடுமை நடந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இறைவனுக்கு அதை சரி செய்யக்கூடிய தன்மையும் தெரியும். ஏன்னா அவர் தான் கொடுக்குறாருங்கிறத விட நம்ம நடத்தைகள் தான் நம்மளை அந்த மாதிரி காட்டுது. அப்போ எண்ணங்களை என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகா தியானம் மூலமாக உங்களோட எண்ணங்களை சரியாக வச்சுக்கோங்க. உங்களோட உடல் நலத்தை ரொம்ப கவனத்தில் வைங்க. இப்போ வந்து சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, வெளியில் போகிற பயணங்களில் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா ராகு பன்னெண்டில் இருக்கிறதுனால. அப்போ அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வேறு ஏதாவது லாங்குவேஜ் கற்றுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்ல பாசிட்டிவாக இருக்கும். பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனால இப்போ புதுசாக ஏதாவது நீங்கள் ஒரு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, உங்களோட வேலைக்காக நீங்கள் ஒரு லாங்குவேஜை புதுசாக கற்றுக்கோங்க. அது உங்களை ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு போகும். மாற்று மத மொழி இன நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி எங்கெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிற ஆஸ்பெக்டை மட்டும் பார்த்துக்கோங்க. ஹெல்த்தை ரொம்ப நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ப்ரெஷர் ஏற விடாதீங்க. மனக்குழப்பத்தில் இருப்பீங்க. அதிகமான திங்க் பண்ணாதீங்க. ரொம்ப ரிலாக்ஸாக உங்களை ஃபீல் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் பண்ணுங்கள். நான் மன இறுக்கத்தோடு இருக்காதீங்க. நண்பர்கள்ட்ட மனம் விட்டு பேசுங்க. வீட்டில் இருக்கவங்ககிட்ட மனம் விட்டு பேசுங்க. சகல விதத்திலையும் நன்மைகள் நடப்பதற்கு ரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி மீன்களுக்கு பொறி பொறி போட்டுட்டே வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ஜென்ம பாவத்தையும் கரைக்கக்கூடிய வல்லமை இருக்குது. அதே மாதிரி பனிரெண்டு ராசிக்காரர்களுமே சிறப்பான ஒரு பரிகாரம்னா வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு தண்ணீர் தருவதும் இந்த மாதிரி மீன்களுக்கு பொறி போடுறதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அத்தனை ஜென்ம பாவங்களையுமே நீக்கி உங்களை விமோச்சனத்துக்கு உங்களை நல்ல ஒரு வழிக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறேன்.